சகோதரிகளே, இன்றும் மிக முக்கியமான அல் குர்ஆன் வசனங்களை பார்க்க இருக்கின்றோம். தஹஜ்ஜுடைய நேரத்திலே இந்த சூறாவை 3 தடவைகள் ஓதி வருவோமாக இருந்தால் 3 தஹஜ்ஜுத்துக்கிடையிலே அதற்கான பரிகாரம், அதற்கான லாபம் நமக்கு கிடைக்கிறது. அது என்ன சூரா என்பதற்கு முன்பதாக இமாம் ஷாஃபி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தஹஜ்ஜுத் தொழுகையினை வழமையாக தொழுது வருகிறாரோ அவருடைய முகத்தில் அல்லாஹ் பிரகாசத்தினை ஏற்படுத்துகின்றார். யார் தஹஜ்ஜுத் தொழுகையினை வழமையாக தொழுது வருகிறாரோ அவருடைய முகத்தில் அல்லாஹ் பிரகாசத்தினை ஏற்படுத்துவதாக இமாம் ஷாஃபி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஹஜ்ஜுத் நேரத்தில் வீசக்கூடிய காற்று சுவர்க்கத்தின் தென்றல் காற்றாக இருக்கும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸிலே பதியப்பட்டிருக்கிறது. அதுபோலதான் அந்த நேரத்திலே வீசும் காற்று பல நோய்களுக்கு நிவாரணியாக அமைந்துள்ளது என பல்வேறு அறிஞர்கள் தமது ஆய்வுகளிலே வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன சூரா என்று பார்த்தோமாக இருந்தால் சூரத்துல் கௌசர். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். சூரத்துல் கௌசரிலே இந்த சூராவினுடைய வசனங்கள் பதியப்பட்டிருக்கிறது. தஹஜ்ஜத் என்பது மிக பெருமதி வாய்ந்த ஒரு நேரம். அந்த நேரத்திலே நாம் எத்தனையோ தியாகங்களை விட்டு அந்த நேரத்திலே எழுந்து அல்லாஹ்விடம் இரு கரம் ஏந்தி எமது தேவைகளை கேட்டோமாக இருந்தால் அல்லாஹ் 7 வானங்கள் இறங்கி வந்து எங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த சூரத்துல் கௌசர் என்கின்ற இந்த வசனங்களை ஓதுகிற போது 3 தஹஜ்ஜத்துக்கிடையில் நாம் கேட்கின்ற கோரிக்கைகளுக்கு, நாம் விடுக்கின்ற தேவைகளுக்கு அல்லாஹ் பரிகாரம் தருகின்றான், பதில் தருகின்றான். எனவே இது ஒரு முக்கியமான சூரா. தஹஜ்ஜத் என்கின்ற அந்த நேரத்திலே கேட்கிற துவாக்களுக்கு பரிகாரம் கிடைக்கின்ற ஒரு துவா.
எனவே இதனை நாம் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும், அடுத்தவர்களையும் அதிகமாக ஓதுவிக்க வேண்டும். இந்த உலகத்திலே பிறந்தோம், வாழ்ந்தோம், மரணித்தோம் என்று இல்லாமல் எம்மை போல அடுத்தவர்களையும் நல்லமல்கள் செய்கின்ற கூட்டத்திலே ஒருங்கிணைத்தவர்களாக நாங்களும் மாறுவோமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு வெற்றி இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் கிடைக்கும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே என் அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கையில் நாங்கள் எத்தனையோ நேரங்களை என்னென்னவெல்லாம் தேவைகளுக்கு பயன்படுத்துகின்றோம். ஆனால் தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து அல்லாஹ்விடத்தில் நமக்காகத்தான் நமது தேவைகளை நாம் கேட்கிற போது அல்லாஹ் எப்போது நீங்கள் தேவைகளை கேட்பீர்கள் என்று பார்த்து கொண்டிருக்கின்றான். ஆகவே நீங்கள் கேட்கின்ற தேவைகளை உடனடியாக நிவர்த்தி செய்வதற்கு வல்ல அல்லாஹ் எதிர்பார்த்திருக்கின்றான். அந்த நேரத்திலே எழுந்திருந்து தொழுவதென்பது, துவா கேட்பதென்பது ஒரு சங்கடமான விடயம்தான். பகல் முழுவதும் தொழிலுக்கு சென்று இரவை நாம் தூக்கத்துக்காக நாம் கழிக்கின்றோம். அந்த தூக்கத்தை தியாகம் செய்து அந்த அல்லாஹ்விடம் நமக்கு தேவையான கோரிக்கைகளை விடுக்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் அந்த தேவைகளை நிவர்த்திப்பான். எனவே இந்த சூரத்துல் கௌசர் என்கின்ற இந்த அத்தியாயத்தை குறிப்பாக இன்ன அஅதைனா கல் கௌதர் ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர் என்ற வசனத்தை நாமும் ஓதி அடுத்தவர்களையும் ஓதுவித்து இந்த உலகத்தையும் மறு உலகத்தையும் வெற்றி பெற்ற கூட்டத்தில் நாம் இணைந்து கொள்வோமாக இன்ஷா அல்லாஹ்.